புத்த பெருமானின் பிறப்பு, ஞானம் மற்றும் பரிநிர்வாணம் ஆகியவற்றை நினைவு கூறுகின்ற புத்த பூர்ணிமா கொண்டாட்டம் இலங்கையிலே வெசாக் என்ற பெயரிலே இம்முறையும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது பக்தர்களால், மக்களால். ஒவ்வொரு வருடமும் மே மாதம் வருகின்ற பௌர்ணமி தினத்திலே வெசாக் பண்டிகை சிறப்பு பெறுகின்றது. மக்கள் சிறந்த எண்ணத்தோடு அந்த நாட்களை மாற்றி அமைக்கின்றார்கள். இம்முறை பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் திகதிகளிலே பௌர்ணமி நாட்களில் வெசாக் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. பத்தாம் திகதி முதல் பதினாறாம் திகதி வரை இலங்கையின் தேசிய வெசாக் வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நாட்டில் அனைத்து பகுதிகளிலும் இருக்கக்கூடிய மக்கள் இனம், மதம், மொழி கடந்து வெசாக் நிகழ்வுகளிலே கலந்து கொண்டார்கள். வெசாக் தோரணைகள் நாடு முழுவதும் சிறப்பாக இவ்வாறு அழகான காட்சிகளாக வடிவமைக்கப்பட்டு பார்வையாளர்களை மனதை தொட்டிச் செல்கின்றது. இந்த காட்சிகள் இலங்கையின் நுவரெலியாவிலே பதிவாகியிருக்கின்றது. செய்தியாளர் திவாகரன் இவற்றை எமக்கு அனுப்பியிருக்கின்றார். இங்கு பெருந்திரளான மக்கள் இங்கு கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அத்தோடு வெசாக் தாகசாலை, அதாவது தானசாலை, அவற்றிலும் ஈடுபட்டிருந்ததையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.